அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ஐந்திணை ஐம்பது சிறப்பு பாயிரம். கடந்த ஐம்பத்தி ஒரு நாளாக அறிமுகம் அறிமுகம் தொடங்கி ஐம்பது செய்யுள்களை பார்த்தோம். இதிலே இந்த கடைசி செய்யுள் இந்த ஐந்திணை ஐம்பதுடைய பெருமையும் அதனை எழுதிய ஆசிரியரை பற்றியும் சொல்லுகிற ஒரு செய்யுள். பண்பு உள்ளி நின்ற பெரியார் பயன் தெரிய வன் புள்ளி மாறன் பொறையன் புணர்த்து யாத்த ஐந்திணை ஐம்பதும் ஆர்வத்தின் ஓதாரா செந்தமிழ் சேராதவர். கணக்கிலே தேர்ச்சி பெற்ற மாறன் பொறையன் என்கிற இந்த பேரறிஞர் மக்களுக்குரிய பண்புகளின்படி வாழ்ந்து உயிர் உயர்ந்தோராகிய உலக மக்கள் பெற்ற பயன்களை ஆராய்ந்து இயற்றிய இந்த ஐந்திணை ஐம்பது என்கிற அகப்பொருள் நுட்பங்களை உணர்த்துகிற இந்நூலினை ஆர்வத்துடன் படித்து அறியாதவர்கள் செந்தமிழின் பயனை, செந்தமிழ் மொழியின் பயனை அடைய பெறாதவர்கள் ஆவார்கள் என்று சொல்கிறார். இதை படிக்காவிட்டால் செந்தமிழ் என்ற மொழியை படித்தவர்களே படித்த படிக்காதவர்களாக ஆவார்கள் என்று சொல்லி இந்த சிறப்பான ஐந்திணை ஐம்பதை நிறைவு செய்திருக்கிறோம். மீண்டும் ஒரு முறை செய்யுள். பண்பு உள்ளி நின்ற பெரியார் பயன் தெரிய வன் புள்ளி மாறன் பொறையன் புணர்ப்பு யாத்த ஐந்திணை ஐம்பதும் ஆர்வத்தின் ஓதாரார் செந்தமிழ் சேராதார் சேராதவர். நன்றி, வணக்கம்.